நல்லா தற்கொலை பண்ணிக்கூடிய அளவுக்கு கவர்மெண்ட் மத்திய மாநில அரசு நம்மளை தள்ளிவிடும். அதை பார்த்து அரசாங்கம் தான் உறுதியாக இருந்து முடிவெடுக்க வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவுடைய மாநில பொதுச் செயலாளர் சென்னை VKV Duraisamy அவர்கள்.
காவிரி உரிமையை மீட்டெடுக்க இன்று அனைத்து விவசாய சங்கங்களும் விவசாயிகளும் ஒன்றிணைந்து மாபெரும் இந்த நீதி கேட்டு விவசாயி பேரணிக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட ஒன்றிய விவசாயிகளுக்கும் மாநில சங்க நிர்வாகிகளுக்கும் விவசாய சங்கத்தின் முன்னணி தலைவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறந்திடு என முழக்கத்துடன் காவிரி நீர் உரிய நேரத்தில் உரிய காலத்தில் பெற்றுக் கொடு என்று முழக்கத்துடனும் ராசி மணல் அணை கட்டுமான பணியை தொடர்ந்திடு எனவும் மேகதாது அணை கட்டுமான பணியை தடுத்து நிறுத்திடு என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் நீதி கேட்டு பேரணி. இந்த பேரணி பூம்புகாரில் காலை 9 மணிக்கு தொடங்கி ஜூன் 10 பூம்புகாரில் தொடங்கி இன்று மேட்டூர் அணையில் நிறைவு பெறுகிறது. இந்த ராசி மணல் அணை கட்ட வலியுறுத்தி 1963 நம்மளுடைய காமராஜர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இது எல்லாருக்கும் இந்த ஒகேனக்கல் பகுதியில அந்த EB ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வந்த ஒவ்வொரு ஆட்சியும் அண்ணா திமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இதை அணை கட்டணுன்ற அந்த எண்ணமும் இல்லை, இந்த விவசாயிகளை வாழ வைக்கணுன்ற எண்ணமும் இல்லை. ஆனா இந்த 50 ஆண்டு காலம் ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் ஒரு அணைய கட்டுனா டெல்டா மாவட்டமும் சரி தமிழகமே செழிப்பா இருக்குன்றத யாருமே சிந்திக்கல. முயற்சி எடுக்க வேண்டும். இந்த டெல்டா மாவட்டங்களையும் நம்மளுடைய தமிழகத்தையும் நீர் ஆதாரத்தை பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு குழு அமைத்து ஒரு இளம் துடிப்போட இருக்கிறாரு அவர் இதை வந்து செயல்படுறதுக்கு வேணும்னு இந்த நேரத்துல பத்திரிகை ஊடகங்கள் மூலமாகவும் இந்த விவசாய சங்கங்கள் மூலமாகவும் நான் இந்த நேரத்துல கோரிக்கையா வைக்கிறேன். இது முன் முயற்சி எடுத்து இந்த அரசாங்கம் உடனடியாக ராசி மணல் கட்டுமான பணிக்கு ஒரு குழுவை அமைத்து அது எப்படி செயல்பட வேண்டும், அதால் நமக்கு என்ன பயன், தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் என்பதையெல்லாம் கண்டறிந்து இது செயல்படுத்த வேண்டும் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி.